ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி வீட்டில் மிளகா வாங்கும்போது சில டைம் வந்து பழுத்து போயிடும். இந்த மிளகா வேஸ்ட் ஆகாமல் வீட்டிலே எப்படி காஞ்ச மிளகா தயாரிக்கிறதுன்றதை வந்து நான் போட போகிறேன் வீடியோ. ஒரு ஒரு ஸ்டெப்பாக பாருங்கள். இந்த இட்லி சட்டியில் கொஞ்சம் தண்ணி வச்சுப்போம். தண்ணி நல்லா சூடு ஏறட்டும். ஒரு கிண்ணத்தில் கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கிட்டு கல் உப்பு போட்டுப்போம். நல்லா கலக்கிப்போம். இப்போ இந்த மிளகாவை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த தண்ணியில் போட்டு சுத்தமாக கழுவிக்கலாம். நல்லா மிளகா வேஸ்ட் ஆகாமல் இதுக்குள்ளே ஒரு தட்டு வச்சுப்போம். தட்டு வச்சுக்கிட்டு இந்த மிளகாவை நல்லா தண்ணியில் நல்லா பிசைஞ்சு கழுவிட்டு க்ளீனாக பிழிஞ்சு இதில் வச்சுப்போம். தண்ணி இல்லாமல் ஒட்டை பிழிஞ்சு வைங்க. நான் ஏற்கனவே ஒரு ஒரு ரெண்டு முறை கழுவிட்டேன். மூணாவது முறையும் பாருங்கள் எவ்வளோ டஸ்ட்டு இருக்குது இதில். சுத்தமாக கழுவிக்குங்க. நல்லா பிழிஞ்சு வச்சுட்டேங்க. இப்போ கரெக்டாக இதை வந்து ஒரு அஞ்சே நிமிஷம்தான், அஞ்சு நிமிஷம் ஆவியில் வந்து வேக விடணும். அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணுவோம். மூணு நிமிஷத்துலேயே ஆவி வந்துருச்சுங்க. ஆவி வந்தோடனே நம்ம ஆஃப் பண்ணிடணும். ரொம்ப வேக விடக்கூடாது குழையெல்லாம். ஆஃப் பாயில். இந்த ஆவி அந்த அனல் வர வரலும். இப்போ எதுக்கு இப்படி பண்ணுறோன்னா இதில் இருக்கிற இந்த தண்ணி தன்மைலாம் வந்து வத்திரும், சீக்கிரம் காஞ்சிரும். அவ்வளோதாங்க. இதை வெயிலில் காய வைக்கணுங்க. மூணு நாள் ஆகுங்க காய வைக்க. மூணு நாளும் ஆகலாம், நாலு நாளும் ஆகலாம், வெயில் அடிக்கிறத பொறுத்து. பாருங்க, நான் வெயிலில் வச்சுட்டேன். நல்லா காஞ்சோன்னு உங்கள்கிட்ட காட்டுறேன். இந்த மிளகா காயறதுக்கு நல்லா அந்த மாதிரி மொட மொடன்னு காய அஞ்சு நாள் ஆச்சுங்க. நல்லா பாருங்க. இப்போ நம்ம இது யூஸ் பண்ணிக்கலாம் இல்லைங்களா? சுத்தமாக இருக்கும். நல்லா கழுவி க்ளீன் பண்ணிட்டோம். பழுத்த மிளகா வேஸ்ட், பழுத்த மிளகா சீப்பாக கிடச்சிதுன்னா நீங்கள் வாங்கி இந்த மாதிரி இனிமேல் காஞ்ச மிளகா வீட்டிலே தயாரிக்கலாம். பாருங்க, நல்லா உடையிற அளவுக்கு இருக்குது பார்த்தீங்களா? எப்படி காஞ்சிருக்கு பாருங்கள். சவுண்ட் கேட்குதுங்களா? நம்ம வீட்டில் வந்து எல்லாமே சட்னி தாளிக்க எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். காஞ்ச மிளகா எவ்வளோ விலை விற்கிது, ஒரு கிலோ ஐநூறுரூவா விற்கிதுங்க. வீட்லேயே இனிமேல் காஞ்ச மிளகா நீங்கள் கவலைப்படாதீங்க, வீட்லேயே நம்ம தயாரிக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு ஸ்டோர் பண்ணி டப்பாவில் போட்டுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Thank you மக்களே.